K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஜோடி லம்பாடி குட்டி காளைக்கன்றுகள் ரெண்டு வந்திருக்குதுங்க. ஒரு ஜோடி இரண்டு பல் தரத்தில் இருக்கக்கூடிய மயிலை காளைக்கன்று, நல்ல வண்டி பழக்கத்து உழவு பழக்கத்தில் நல்ல தரமான காளைக்கன்றுகள், நல்ல பெருவெட்டு கன்றுகள் ஒரு ஜோடி வந்திருக்குதுங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் உள்ள ஒரு ஜோடி இரண்டு பல் காளைக்கன்றுகள் வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், அந்த தேதியில் பதிவிட்ட பதிவில் என்னென்ன கால்நடைகளுக்கு என்னென்ன விவரங்கள் தெளிவாக நம்ம பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு தொடர்பு கொண்டு கேளுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம ஜாயிண்ட் வாடகை தரமாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இந்த பதிவில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது ஒரு இரண்டு பல் தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. வண்டி பழக்கம் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. வண்டி பழக்கத்துக்கு நல்ல தரமாக பழக்கி வச்சுருக்கக்கூடிய நல்ல தெளிவான காளை கன்றுகள். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலரை புடி பாஞ்சு புடி உயரத்தில் முன்ன பின்ன வருங்க. சுழி சுத்தம்ங்க. கால் கருப்பு நாலு நாலு காலும் ரொம்ப தெளிவாக ஒன்றை கண்ட மாதிரி கா கால் கருப்பு தெளிவான கால் கருப்புங்க. நல்ல மயிலையில் நல்ல நிறக்கால் சுத்தத்தில் இரண்டுமே இருக்குங்க. பாய்ச்சலோ இல்லை ஒய் பாயறதோ இல்லை உதைக்கிறதோ அப்படிங்கிறது எந்த பழக்கமும் கிடையாது. நல்ல தெளிவான காளைகள் வேணும். வண்டி பழக்கத்துக்கு ஏறி உட்காந்தா செக்கு செக்குன்னு போகணும். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் போகணும். ரோட்டில் வண்டி வாகனத்தை கண்டால் மிரளாமல் போகணும். ஏறி உட்காந்து வேகம் வந்து எடு சட சடன்னு கிளம்பக்கூடிய அளவுக்கு இப்போ ரேஸ், அதாவது வந்து மிரளியாக இல்லாமல் எந்த இடத்துலையும் போய் வரக்கூடிய நல்லா தரமாக பழக்கி வச்சுருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. வண்டி வாகனத்தில் போகிற மாதிரி பின்னாடி வண்டிகள் வந்தாலும் ஆப்போசிட்டில் வண்டிகள் வந்தாலும் மிரளாமல் போகிற மாதிரி நம்ம வீடியோக்களும் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. மெயின் ரோட்டில் வண்டியில் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். பதிவை முழுமையாக பார்த்துட்டு என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் வண்டி பழக்கத்துக்கும் நல்லா அருமையாக இருக்குங்க. உழவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு பழக்கி வச்சுருக்கிறாங்க. கொண்டு போனால் நீங்கள் உழவு பழக்கத்துக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பழக்கலாமுங்க. இந்த வீடியோவில் நம்ம காமிக்கிற மாதிரி வலது பக்கம் இடது பக்கம் சரியாக நம்ம ஓட்டி காமிச்சிருக்கிறோமுங்க. வண்டியில் பூட்டி ஓட்டி காமிக்கிற வீடியோவும் தெளிவாக நம்ம பதிவிட்டிருக்கிறோமுங்க. இந்த இரண்டு பல் ஒரு ஜோடி காளைக்கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இரண்டுக்குமே சுழி சுத்தம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்குது. இரண்டு பல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் போட்டிருக்குதுங்க. நல்ல தோல் நைஸுங்க. ரெண்டுமே வந்து அருந்தாடையில் இருக்குது. நல்ல கைகள் ஊக்கத்தோடு இருக்குது. வாழை இருக்கும் ரெண்டுக்கும் தெளிவாக இருக்குது. யார் வேணாலும் குழந்தை வேணாலும் வண்டியில் பிடிச்சி போட்டுற மாதிரி நல்ல ஒரு குணமணமாகவும் இருக்குதுங்க. நூறு சதவீதம் பெண்கள் பிடிச்சி பெண்கள் மேய்க்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக அந்த க கன்று ரெண்டையும் தேர்வு செய்யலாமுங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற அளவுக்கு காலை ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவாக இருக்குதுங்க. மற்றபடி சுழி சுத்தம் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இரண்டு பல் ஜோடி காளைங்க. ஒரு சுழி சுத்தமான காளை, ஒரு ஜோடி காளை. விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. ரெண்டுக்குமே பழக்கம் நல்லா தரமான பழக்கம் இருக்குதுங்க. குணவனத்துலேயும் இருக்குது. வாய் கடுசு அருமையாக இருக்குதுங்க.
நீங்கள் வைக்கோல் போட்டாலும் முழுமையாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு இருக்குது. எங்கேயாவது நீங்கள் ஓரஞ்சாரமாக பில்லுகள் மேயிற மாதிரி இருந்தாலும் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் ரெண்டுமே வந்து சுத்தமாக மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாய் கடிச்சு அப்படிங்கிறத கண்ணுக்குட்டியிலேருந்து அந்த மாதிரி தெளிவாக மேய்ச்சி பழக்கி வச்சுருக்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கண்ணுக்குட்டியை நம்ம கொடுத்துருந்தோமுங்க. திரும்பி அதை வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. வண்டியில் போகிற மாதிரி வீடியோ போடுறோம்னு சொல்லி வந்து பார்த்துட்ருக்கீங்க. வண்டியில் போகக்கூடிய வீடியோ ஆப்போசிட்டில் வண்டி வாகனம் வந்தாலும் மிரள மிரள்றதோ இல்லை வண்டிக்குள்ளே வந்து ஏற்காடில் படுத்துக்கிறதோ போக போக வந்து பிரேக் போடுறதோ நிற்கிறதோ இந்த மாதிரி எல்லாம் எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா எங்கேயும் எந்த ஒரு முட்டுச்சந்திலையும் சரி, கடை வீதிக்குள்ளேயும் சரி, டவுனுக்குள்ளேயும் சரிங்க நல்லா ப போய் வர மாதிரி நல்லா பழக்கி வச்சுருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளைங்க. வேறு ஏதாவது தகவல் வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. பதிவில் நம்ம ஏதாவது தொந்தரவு அதாவது சொல்கிறதுக்கு மறந்துருந்தோம்னாலும் கூட உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக வண்டியிலேருந்து இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஜோடி காளை கன்றுகளை, குட்டி லம்பாடி கன்றுகளுங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல லம்பாடி கன்றுகள், நல்ல கோழி முட்டாட்டம், நல்ல கைகால் ஊக்கத்தில் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் தாடகுடி இல்லாமங்க நல்ல அரும்வாலில் அருந்தாடையில் நல்ல வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சன்னமாக சாட்டை வராட்ட கைகால் ஊக்கத்துலைங்க. கண்ணு ரெண்டும் நல்லா படபடப்பாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தெளிவான குட்டி லம்பாடி காளை கன்றுகளுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா தெளிவான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ரெண்டுக்குமே சுழி சுத்தமுங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்குது. கன்று ரெண்டு சுறுசுறுப்பு படபடப்பும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம், காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதா என்ன அப்படிங்கிறது தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு வந்துக்கலாமுங்க. வர்றதுக்கு முன்னாடி காலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் வரலாமுங்க. இந்த ஒரு ஜோடி குட்டி லம்பாடி காளை கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கண்ணு ரெண்டு நல்லா மேய்ஞ்சி நல்லா தெளிவாகி வரும்போது வந்து பார்த்துட்டோம்னா நல்லா தெளிவான காளைக்கன்றுகளாக வந்து சேருங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கருட முகத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெண்டு கன்று வாங்கி வளர்த்துனீங்கனாலும் தவறு வராதுங்க. நல்ல நீளத்துலேயும் நல்ல நீளமாக வந்து சேர்ந்தும் கைகால் ஊக்கம் இருக்குது, அருந்த அடையில் இருக்குது, கண்ணாமூலி தோற்றம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டி கொம்பாக போகாமல் ஒரு தரமான ஒரு பயிர் கொம்பில் நல்லா நேராக வரக்கூடிய கொம்பாக தான் இருக்குதுங்க. எல்லாமே நல்லா இருக்குது. வேறு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர், தாராபுரம் லோக்கலில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்துடுங்க.
எல்லாத்துக்குமே நம்ம ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா அன்னூர் பகுதியில் ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. மதுரை மார்க்கத்துக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. திருவண்ணாமலை பகுதிகளுக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா ஊர்களுக்கும் டெய்லி நம்ம மாடுகள் கன்றுகள் விற்பனை செஞ்சுட்ருக்கிறங்காட்டி எ எல்லா ஊர்களுக்குமே வந்து ஜாயிண்ட் வாடகை இருந்துகிட்டே இருக்கும். யார் வேணாலும் தாராளமாக நீங்கள் வாங்குறவங்க வாங்கலாமுங்க. அதே போல் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனைக்காக கொண்டு வந்திருந்த ஒரு செவலை காளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பல் போட்டிருக்குதுங்க. நல்லா மாடு நம்ம வீடியோவில் வந்து விற்பனை பதிவு போடுறதுக்கு முன்னாடி மாடுகள் கரெக்டாக தாண்டுது என்னங்கிறத செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக செக் பண்ணி தான் நம்ம பார்ப்போமுங்க. நேற்று வந்து இலவசமாக ஒரு மாட்டுக்கு நம்ம நண்பர் கொண்டு வந்திருந்தாரு, சேர்த்தி விட்டோமுங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேயே இருக்கக்கூடிய நம்ம பிள்ளை மாட்டுக்கு கால இணை சேர்க்கை செஞ்சுருக்கிறோமுங்க. மாடு தாண்டதெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க, சுறுசுறுப்பு. இந்த வீடியோ பதிவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாளை அல்லது நாளை மறுநாள் ஒரு நாள் கேப் விட்டு கயிறுகள்லாம் மாற்றி நம்ம தெளிவாக விற்பனை பதிவு நம்ம கொண்டு வர்றோமுங்க. பூச்சிக்காளைகள் வேணாலும் நம்ம போடக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். மயிலக்காளை, செவலக்காளைகள், எந்த காளைகள் வேணாலும் நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். சின்ன கன்றுக்குட்டியிலேருந்து இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாத கன்றில் நம்ம தான் வந்து நண்பருக்கு கொடுத்துட்ருந்தோமுங்க. நல்ல முறையாக தரமாக வளர்த்தி கொடுத்துருக்காங்க. இந்த காளை நம்ம கொடுத்துட்ருந்தோம். இன்னொரு மயிலக்காளை கன்று நம்ம கொடுத்துட்ருந்தோமுங்க. இந்த காலை நம்ம கொடுக்கும்போது தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் நம்ம கொடுத்துட்ருந்தோமுங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருடம் நல்லா தரமாக வளர்த்தி நம்மளோட திருப்பி நம்ம நம்மளே வந்து விற்பனைக்கு நம்ம வாங்கி கொண்டு வந்திருக்கிறோமுங்க. தெளிவான காளை இதுவும் இருக்குதுங்க. இன்னொரு மயிலக்காளையும் இருக்குது. இது போக கன்றுகள்லாம் வாங்கிட்டு போகிற நண்பர்கள் நல்லா தரமாக நீங்கள் வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நாங்களே திருப்பி வந்து வாங்கிக்குவோம். இது வந்து மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பதிவில் நம்ம ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தியை நம்ம சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல முறையாக வாங்கிட்டு போகிறீங்க. கன்றுகள்லேயே வந்து இருபத்தையாயிரம், இருபத்தேழாயிரம், முப்பதாயிரம், முப்பத்தையாயிரம்னு வாங்கிட்டு போகிறீங்க. திரும்பி அதை ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து நம்மளுக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பக்கூடிய நண்பர்கள் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்மளே திருப்பி வந்து கொடுக்குறேன்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் நம்ம வாங்கக்கூடிய அளவுக்கு மாடுகள் அந்த தோரணையில் இருக்கிறதில்ல. ரொம்ப எலும்பு தோலுமாக மெலிஞ்சு போய் ஒரு சிலர் வந்து பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நல்ல முறையாக வளர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் திருப்பி எடுத்துக்குவோம். இல்லைனாலும் உங்கள் இடத்துல விற்பனை கூட நம்ம செஞ்சு கொடுத்துருவோங்க. அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.